பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் ஒரு காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பதாக. அன்பானவர்களே, ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தினுடைய கடைசி பாகம் இப்படியாக சொல்லுகிறது: இடைவிடாமல் உன் தேவனை நம்பிக்கொண்டிரு, இடைவிடாமல் உன் தேவனை நம்பிக்கொண்டிரு. அன்பானவர்களே, இந்த காலை வேளையிலே பரிசுத்த வேதாகமம் நம்மை தைரியப்படுத்தும் விதத்திலே இந்த வார்த்தையை நம்மோடு கூட பேசுகிறது. அன்பானவர்களே, நம்பிக்கையை குறித்து, கர்த்தர் மேல் நமக்கு இருக்கிறதான நம்பிக்கை குறித்து, நாம் கர்த்தர் மீது வைக்க வேண்டிய நம்பிக்கை குறித்து இந்த பரிசுத்த வேத வசனம் நம்மோடு கூட பேசுகிறது. அன்பானவர்களே, இந்த வசனம் என்ன சொல்லுகிறது? நீ கர்த்தரை நம்புவதிலே நீ இடைவிடாமல் நீ அவரை நம்ப வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் நம்மை பார்த்து இந்த வசனம் அறிவுறுத்துகிறது. அன்பானவர்களே, நாம் இடைவிடாமல் நாம் ஜெபம் பண்ணுவதை குறித்து நாம் அநேக செய்திகளை கேட்டிருப்போம். ஆனால் இந்த வசனம் சொல்லுகிறது, கர்த்தரை நாம் நம்புவதிலே நாம் இடைவிடாமல் இருக்க வேண்டும் என்று சொல்லி. இதற்கு ஒரு நல்ல ஒரு உதாரணத்தை நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், பரிசுத்த வேதாகமத்திலே சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களை குறித்து நாம் தானியேல் 3ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். அன்பானவர்களே, ராஜா ஒரு பெரிய ஒரு சிலையை அவர் செய்து வைக்கிறார். அதை எல்லாரும் வணங்க வேண்டும் என்று சொல்லி அந்த நேபுகாத்நேச்சார் பாபிலோன் தேசத்தின் ராஜா கட்டளையிடுகிறார். இவர்கள் அந்த பாபிலோன் தேசத்திலே அடிமைகளாய் இருக்கிறார்கள். அன்பானவர்களே, ஒரு ராஜா அந்த நேபுகாத்நேச்சார் அந்த நாட்களிலே உலகத்தின் பல பகுதிகளை அவர் கைப்பற்றி அவர் ஆண்டு கொண்டிருந்த மகா சக்கரவர்த்தியா இருக்கிறார். அவருடைய வார்த்தைக்கு யாராவது கீழ்ப்படியவில்லை என்று சொன்னால் அவர் சொல்லுகிறார், என்னுடைய கட்டளைக்கு கீழ்ப்படியவில்லை என்று சொன்னால் அந்நேரமே நீங்கள் எரிகிற அக்கினி சூளையிலே போடப்படுவீர்கள் என்று சொல்லி சொல்லுகிறார். அன்பானவர்களே, இவர்கள் ராஜாவின் கட்டளையை இவர்கள் கீழ்ப்படியாமல் அதை தள்ளி விடுகிறார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், யூதர்களுக்கு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், என்னை அன்றி வேறு தேவர்கள் உனக்கு உண்டாயிருக்க வேண்டாம் என்று சொல்லி. இவர்கள் கர்த்தரின் பக்கமாக சார்ந்து கொள்ளுகிறார்கள். இப்பொழுது அந்த இவர்கள் தன்னுடைய சிலையை வணங்காதது ராஜாவுக்கு தெரிகிறது. ராஜா நேரடியாக இவர்களை அழைத்து விசாரிக்கிறார், நீங்கள் இப்படி என்னுடைய கட்டளையை மீறினது மெய்தானா? கடைசியாக உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்கிறேன். 6 விதமான வாத்தியங்கள் முழங்கும் பொழுது நீங்கள் என்னுடைய சிலையை பணிந்து கொள்ள நீங்கள் ஆயத்தமாயிருந்தால் நல்லது, இல்லை என்று சொன்னால் அந்நேரமே நீங்கள் எரிகிற அக்கினி சூளையில போடப்படுவீர்கள். உங்களை என் கைக்கு தப்புவிக்கிற தேவன் யார் என்று சொல்லி சொல்லுகிறார். அன்பானவர்களே, உடனடியாக இவர்கள் எந்த ஒரு பதற்றமோ நடுக்கமோ அவர்களுக்குள்ள வரல. இவர்கள் சர்வசாதாரணமாக இவர்கள் சொல்லுகிறார்கள், தைரியமாக, ராஜாவென்று கூட சொல்லல, அந்த ராஜாவின் பேரை எடுத்து இவர்கள் சொல்லுகிறார்கள், நேபுகாத்நேச்சாரே, இந்த காரியத்துல உமக்கு உத்தரவு சொல்ல எங்களுக்கு அவசியம் இல்லை. ஏன்னு சொன்னால் நாங்கள் இடைவிடாமல் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிப்பார் என்று சொல்லி அவர்கள் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அன்பானவர்களே, இந்த இடத்துல இடைவிடாமல் அவர்கள் 2 காரியங்களை செய்தார்கள். முதலாவதாக அவர்கள் இடைவிடாமல் கர்த்தரை ஆராதித்துக் கொண்டிருந்தார்கள்.
அதே நேரத்தில் அந்த இடைவிடாமல் கர்த்தரை ஆராதிப்பதன் மூலமாக இன்னொரு மறைவான செய்தியும் அவர்கள் நமக்கு சொல்லுகிறார்கள். என்ன? அவர்கள் இடைவிடாமல் கர்த்தரை ஆராதிப்பது மட்டுமல்ல, அவர்கள் இடைவிடாமல் கர்த்தரை நம்பிக்கொண்டிருந்தார்கள். எல்லா நிலையிலேயும் அவர்கள் கர்த்தரை நம்பிக்கொண்டிருந்தார்கள். எந்த சூழ்நிலையிலேயும் கர்த்தர் எங்களை விடுவிக்க வல்லவர் என்பதை அவர்கள் உறுதியாய் நம்பினார்கள். எனவேதான் எனக்கு அன்பானவர்களே, ஆபத்துகளோ மிரட்டல்களோ அக்கினி சோலையோ வந்தாலும் அவர்கள் எதை குறித்தும் அவர்கள் கவலைப்படவில்லை. எந்த ஒரு ராஜாவின் கட்டளையோ எரிகிற அக்கினி சோலையோ கர்த்தர் மீது அவர்களுக்கு இருந்த நம்பிக்கையை தடுக்க முடியவில்லை. அதனுடைய விளைவு என்ன? அவர்கள் சாதாரணமாய் எரிகிற அந்த நெருப்பு 7 மடங்கு அதிகமாய் சூடாக்கப்பட்டது. அன்பானவர்களே, அப்பொழுது மீண்டுமாக எல்லாரும் சொல்லியிருப்பாங்க, அடே ஏன் இந்த மாதிரி பண்றீங்க நீங்க, கடைசியா உயிர் போக போகுது, இன்னுமா கர்த்தரை நம்புறீங்க என்று சொல்லி யாராவது கேட்டிருந்தவங்க சொல்லுவாங்க, இல்லை இல்லை, நாங்கள் ஆராதிக்கிற தேவன் நிச்சயமா எங்களை தப்புவிப்பார், நாங்கள் அவரை நம்புவோம் என்று சொல்லி. அன்பானவர்களை, கை கால்கள் இவர்களுடைய 3 பேருடைய கை கால்கள் கட்டப்படுகிறது. அப்பொழுதே யாராவது ஒன்று சொல்லியிருப்பாங்க, இப்பயாவது ராஜா மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு வணங்கிட்டு போங்க என்று சொல்லியிருப்பாங்க. அன்பானவர்களே, அந்த இடத்திலையும் கர்த்தருடைய நம்பிக்கையை அவர்கள் விட்டு போகல. எனக்கு அன்பானவர்களே, கடைசியில தூக்கி கொண்டு போன அந்த 3 பேரும் தூக்கி கொண்டு போன 6 பேர் ஒருவேளை பேசியிருந்தா எப்படி இருந்திருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தம்பிங்களா, அவங்களை கொண்டு போயிட்டு அந்த நெருப்புல போடுறதுக்கு எங்களுக்கே பரிதாபமா இருக்கு, பாவமா இருக்கு. இப்பயாவது ராஜா கிட்ட மன்னிப்பு கேட்டு அந்த சிலையை வணங்கிட்டு போங்க, ராஜாவோட கட்டளையை நீங்க கீழ்ப்படிங்க, நீங்க காப்பாற்றப்படுவீங்க, என்ன நீங்க பண்றீங்க, இன்னுமா உங்க கடவுளை நம்புறீங்கன்னு சொல்லி ஒருவேளை அந்த 6 பேர் பேசியிருந்தா இவர்கள் என்ன சொல்லியிருப்பாங்க? இல்லை இல்லை இல்லை, எங்களுடைய உயிரே போனாலும் நாங்கள் கர்த்தரை நம்புவதை மட்டும் நாங்கள் விடமாட்டோம் என்று சொல்லியிருப்பாங்க. எனக்கு அன்பானவர்களே, இவர்களை கொண்டு போய் போட போன 6 பேரும் சூடு தாங்க முடியாமல் மரித்து போய்விட்டார்கள். ராஜா நினைத்தான், கொண்டு போய் போட போனவர்களே சூடு தாங்க முடியாம மரிப்பார்கள் என்று சொன்னால் போடப்பட்டவங்களுடைய நிலை சாம்பல் ஆகி விடுவார்கள் சொல்லி நினைத்தார். ஆனால் என்ன நடந்தது? அவர்களுக்கு ஒரு சேதமும் இல்லாமல் அவர்கள் அக்கினி சோலை நடுவே விடுதலையோடு கூட உலாவினார்கள். அவர்களோடு கூட கர்த்தர் இருந்தார், அவர் இருந்து கர்த்தர் உலாவினார் என்று சொல்லி ராஜாவே கண்டு கொள்ளுகிறான். ராஜாவே கொஞ்சம் கெபின் வாசலுக்கு கிட்ட கூட போக ராஜாவுக்கு இப்ப பயம். இப்பொழுது சொல்லுகிறார், சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவர்களே, உன்னதமான தேவனுடைய தாசரே, நீங்க வெளியே வாங்கன்னு சொல்லி. ஏன்னா ராஜாவுக்கு பயம். ஏன்னு சொன்னால் கிட்ட போனா இவரும் சாம்பலாகி விடுவார் என்று சொல்லி ராஜாவுக்கு பயம். எனவேதான் தூரத்தில் கூப்பிடுகிறார், ஐயா தயவு செய்து நீங்களே வெளியே வாங்க என்று சொல்லி. அன்பானவர்கள், அவர்கள் வந்த பொழுது அவர்களை பார்த்து எல்லோரும் மிரண்டு போனார்கள். ஏனென்று சொன்னால் அக்கினுடைய மணம் அவரிடத்துல வீசவில்லை, அவருடைய முடி கூட நெருப்புல கருகவில்லை. அன்பானவர்கள், தீக்குச்சியை நெருப்பு நம்ம சும்மா முடிக்கிட்ட அப்படி கொண்டு போனா கூட உடனே முடி கருகும். ஆனால் 7 மடங்கு அக்கினி சூளையில போடப்பட்டாலும் அவர்கள் முடி கூட கருகவில்லையாம். அக்கினி அவர்கள் மேல பலன் செய்யவில்லை என்று சொல்லி அன்பானவர்களை எல்லோரும், ராஜா முதற்கொண்டு எல்லோரும் பார்த்தார்கள். காரணம் என்னன்னு கேட்டா, அவர்களுக்கு கர்த்தர் மேல் இருந்த இடைவிடாத நம்பிக்கை.
அன்பானவர்களே, ஆண்டவர் சொல்லுகிறார், அக்கினி சூளை வந்தாலும் பரவாயில்ல, எப்படிப்பட்ட சோதனைகள் வந்தாலும் பரவாயில்ல, நீ என்னை இடைவிடாமல் நம்பும் பொழுது நான் உன்னை ரட்சிக்க வல்லவராக இருக்கிறேன் என்று சொல்லி. எனக்கு அன்பானவர்களே, சோதனைகள், போராட்டங்கள், எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும் நாம் கர்த்தரை பார்த்து நாம் சொல்லுவோம், ஆண்டவரே, நான் இடைவிடாமல் உம்மை நம்புவேன், நான் இடைவிடாமல் உம்மை நம்புவேன்னு சொல்லி. அன்பானவர்களே, நாம் கர்த்தர் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை எப்படியா இருக்கிறது? அது அவ்வப்பொழுது குறைந்து போகிறதா இருக்கிறதா அல்லது இடைவிடாமல் இருக்கிறதா என்பதை நாம் யோசித்து பார்ப்போம். வசனம் சொல்லுகிறது, நீ இடைவிடாமல் உன் தேவனை நம்பிக்கொண்டிரு என்று சொல்லி. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ.